தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பொழுதை கொடுத்த இறைமைக்கு நன்றி. திருமந்திரம் படிப்பதில் பெருமிதம் கொள்வோம். திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஆறாவது அத்தியாயமாகிய வைரவி மந்திரத்தில் இன்று நாம் ஆயிரத்தி நூற்றி இருபதாவது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். விரிந்து பரந்து நிரம்பும் மனம். பாடல் பாருங்க. ஆதி அனாதியும் ஆய பராசக்தி பாதி பராபரை மேல் உரை பைந்தொடி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதும் என் உள்ளத்து உடன் முகிந்தாலே. இந்த மூணாவது வரியில பார்த்தீங்கன்னா நாலு விஷயங்கள் சொல்றாருங்க. மாது, சமாதி, மனோன்மணி, மங்களி. மங்களகரமானவள், மனோன்மணியாக இருக்கின்றவள், சமாதி நிலையிலே அவளை நிலைபெற பெருமைகளை உணரக்கூடியவள். மாது அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஒரு சாதாரண ஒரு விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயங்களை கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ எளிமையாகவும் இருக்கின்றாள், மங்களகரமாகவும் இருக்கின்றாள், மனோன்மணியாகவும் இருக்கின்றாள், சாந்த சுரூபியாக சமாதி நிலையிலும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றாள். என்ன பண்ணுவாள் அப்படின்னோம்னா, நாம் எண்ணி தொழுதால் அவள் மனதை விரித்து பரந்து நிரப்புவாள். ஓதும் என் உள்ளத்து, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்கள். ஓதுறன்றது பெருசு, உள்ளத்தோடு ஓதுறதுன்றது இன்னும் பெருசு. அப்ப உடன் முகிந்தாலே, முகிந்தாலே அப்படின்றது மிகப்பெரிய வார்த்தை. ஆனா உச்சம் தொட்டு முகிந்தல் அப்படின்னா ஆனந்தத்தினுடைய உச்சம் அது. யார் அவ அப்படின்னோம்னா பராசக்தி, ஆதியானவள், அனாதியானவள், சிவத்துல பாதிய திருமேனியை தனதாக்கி கொண்டவள், எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவள் அப்படின்னு தெய்வத்தினுடைய பராசக்தியினுடைய பல பரிமாணங்களை இந்த பாடலை அவர் உணர்ந்து அதை குறிப்பிட்டு சொல்றாரு. என் உள்ளத்து உடன் முகிந்தாலே அப்படின்றாரு. இது எல்லாமே அவருடைய மந்திரங்கள் எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப ஒரு டீப்பா நம்ம ஒரு வருஷத்துக்கு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கலாம். எனவே என்னைய சிந்தனை, அவர் வந்து மங்களகரமாக இருக்கின்றாள், மனோன்மணியாக இருக்கின்றாள், சமாதி நிலையிலும் இருக்கின்றாள், ஒரு சாதாரண பெண்ணாகவும் இருக்கின்றாள். நீங்கள் எப்படி உங்கள் உள்ளத்தில் அவளை ஓதுகின்றீர்களோ அப்போது உள்ள உங்கள் உடனிருந்து மகிழ்ந்து சந்தோஷப்படுவாள். அப்போ அவளை சந்தோஷப்படுத்துகிறோம் அப்படின்னோம்னா அவள் யாரு அப்படின்றத இமேஜினேஷனில் போனோம்னா அவள்தான் ஆதி அனாதியமற்ற பராசக்தி, இறைவனுடைய பாதியை கொண்டு உள்ளவள் அப்படின்னு பாடலை சொல்றதா உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் வைரவி மந்திரம் பாடல் ஆயிரத்தி நூத்தி இருபது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடல் இருக்கின்றது.
ஆதியநாதியம் ஆய பராசக்தி பாதி பராபரை மேலுரை பைந்தொடி மாது சமாதி மனோன்மணி மங்களி போதுமின் உள்ளத்துடன் புகழ்த்தாளே.
ஆதி அனாதியும் ஆய பராசக்தி பாதி பராபரை மேலுரை பைந்தொடி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதும் என் உள்ளத்துடன் முகிழ்ந்தாளே. இதன் விளக்கமாக, அனைத்திற்கும் முதலாகவும் அனைத்துமாகவும் உலக இயக்கத்திற்கு காரணமாகவும் அசையா சக்தியான சதாசிவமூர்த்தியுடன் சரிபாதியான அசையும் சக்தியாகவும் அனைத்திற்கும் மேலானவளாகவும் அனைத்திற்குள்ளும் உறைந்து இருப்பவளும் ஆகிய வைரவி தேவி அனைத்தையும் பொன் வளையல் போல வளைத்து இருக்கின்றார். அழகான மங்கையாகவும் அமைதியாகவும் இறைவனோடு சேர்ந்து உயிர்களின் மனதை இயக்குபவளாகவும் நன்மையின் வடிவமாகவும் இருக்கின்ற அவளை எப்பொழுதும் போற்றி வணங்கும் எமது உள்ளத்திற்குள்ளிருந்து வெளிப்பட்டு அருளினார். ஆஹ் இது சரவணன் ஐயா கொடுத்திருக்கிற விளக்கம். நாம இது ஆயிரத்தி நூத்தி இருபதாவது பாடல். ஆயிரத்தி நூத்தி பதினாலாவது பாடலும் கிட்டத்தட்ட இதே மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இரண்டு வரிகள் மட்டும் மாதிரி அந்த இதையும் படிச்சிடறேன். ஆயிரத்தி நூத்தி பதினாலு ஆதி அனாதி அகாரண காரணி. இந்த இடத்துல மாய பராசக்தியில் வர அந்த இது. சோதி அசோதி சுகபர சுந்தரி மாது சமாதி மனோன்மணி மங்களை ஓதி என் உள்ளத்து உடன் இணைந்தாளே. இன்றைய பாடலும் நாம இப்ப கடந்த செவ்வாய் செவ்வாய்க்கிழமை என்றது பார்த்தோம். அந்த பாடலும் கிட்டத்தட்ட ஒரே இதுல இருக்கு. இதற்கான விளக்கங்களையும் இரு பாடலுக்கு உண்டான சிறு வேறுபாட்டையும் அம்மா கிருத்திகம்மா மேற்கொண்டு வருவார்கள். பாருங்க.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் வந்து நம்ம ரிப்பீட்டடா நம்ம பார்ப்போம். உம் ஒரு சில இடங்கள்ல வந்து நாலு வரிகளுமே ஒண்ணு போல இருக்கும். ஒரே பாடல் தான் திரும்பி வந்த மாதிரி தோணும் நமக்கு. அது அப்படி ஒண்ணு இருக்கும். இன்னொன்னு வந்து ஆஹ் முதல் இரண்டு வரி இப்ப மாதிரி முதல் இரண்டு வரி இருக்கும், அடுத்த இரண்டு வரி வந்து வேற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றதுதான். இன்ஃபேக்ட் இந்த ஒரு லிஸ்டே இருக்கு, இந்த மாதிரி என்ன என்னென்ன மந்திரங்கள்லாம் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. உம் இது நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்படின்னா அந்தந்த இடத்திற்கு தக்கவாறு அது வந்து பொருள் கொள்ளும், பொருள் கொள்ளப்பட வேண்டும். ஒரு சிலர் இதை பிற்சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அப்படி தோணாது. ஏன்னா அந்த ரெண்டு அந்த அந்த பகுதியில வாசிக்கும் போது அது ஒரு பொருளை தந்திருக்கும். அதே மந்திரத்தை வந்து நம்ம அந்த எட்டாம் மந்திரத்திலயோ ஏழாம் மந்திரத்திலயோ நாலாம் மந்திரத்திலயோ வாசிக்கும் போது வேறு ஒரு பொருளை தரக்கூடியதாக இருக்கும். அதனால இது ரொம்ப அற்புதம். இதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறிய நுணுக்கமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மந்த் இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகா அவரே சொல்லிட்டாரு. ஆஹ் ஆதி அனாதி அகாரணி காரணி அப்படின்னு சொன்னாரு. எல்லாவற்றிற்கும் காரணமானவள் அப்படின்னு சொன்னாரு. அது யாருன்னு சொல்றாரு. ஆதி அனாதியும் ஆய பராசக்தி, யாரவள் அப்படின்னு அந்த பெயரை சொல்லி சொல்லுகிறார். ஆஹ் இதான் விஷயம் அப்படின்னு சொல்லி இவள் தான் அப்படின்னு வந்து தேவியினுடைய ஒரு பண்பை சொன்னாரு. இங்க வந்து பெயரை சொல்றாரு. இது ஒரு இது ஒரு சின்ன வித்தியாசம். ரெண்டாவது ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா, ஜோதிய சோதி சுகபர சுந்தரின்னு சொல்றாரு. அப்படின்னா அங்க வந்து இந்த நாதம் விந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அங்க விந்துவை பத்தி, அதாவது ஒளியை பற்றி சொல்லுகிறார். ஆனா இங்க வந்து முற்றிலும் வேறு. பாதி பராபரை மேலுரை பைந்தொடி அப்படிங்கிறார். பைந்தொடி அப்படிங்கும்போது ஓசையை குறிக்கக்கூடிய விஷயம். ஒலிக்கின்ற வளையல் அப்படின்னு வந்தாலே இந்த இடத்துல ஓசையை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அது வந்து நாதத்தை பற்றி சொல்கிறார். அப்ப அந்த இடத்துல ஒலியை பத்தி ஒளிய பத்தி சொல்றாரு, இங்க ஒலிய பத்தி பேசுறாரு. அப்புறம் அவள் என்ன செய்கிறார், இன்ன என்ன, ஏன்னா இந்த நாதம் இன்றுதான் அதற்கு பிறகு அவள் அவளை சென்று அடைய வேண்டியதான். அதுதான் இரண்டாவது படிக்கட்டு அப்படின்னு அவனை வச்சுக்கலாம். அப்போ அந்த அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நுண்ணிய டிஃபரன்ஸ், ஒரு சின்ன வேறுபாட்டை வந்து நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். உம் பாதி பராபரை மேலுரை பைந்தொடி அப்படின்னா, பைந்தொடி அப்படின்னா ஒலிக்கின்ற வளையலை அணிந்தவள் அப்படின்னா, இப்ப நம்ம பார்க்கலாம் சின்ன குழந்தைங்களோ இல்ல நம்ம பெரியவங்களோ கூட வளையல் போட்டுட்டு, நிறைய வளையல் போட்டு, அதுவும் கலகலகலன்னு கண்ணாடி வளையல் போட்டுட்டு நம்ம வரும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அந்த அவங்க வரும்போதே நமக்கு தெரியும், சப்தம் தெரியும், கொலுசு, ஆஹ் அது மேகலை என்று இடுப்பில் அணியக்கூடிய. இப்பெல்லாம் யாரும் வந்து ஒட்டியானம் போடுறது இல்ல, அப்படியே போட்டாலும் ஒலிக்கின்ற ஒட்டியானம் போடுறது இல்ல. ஆனா முன்னாடி தேவியினுடைய அழகை சொல்லும் பொழுது அவள் வந்து ஒட்டியானம் அணிந்திருப்பாள். அது வந்து ஒலிக்கின்ற ஒட்டியானம் அப்படின்னு சொல்லி ஒட்டியான பீட நிலையா அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி கொலுசும் பத்தி பேசும்போதும் சொல்லுவோம் நம்ம, ஆஹ் ஒலிக்கின்ற அவளுடைய பாத கொலுசுகள் வந்து அத்தனை இன்பமயமாக ஒலிக்கிறது அப்படின்னு. அப்ப அதேதான் இங்க பைந்தொடி அப்படின்னா அவளுடைய வளையல் சப்தம், அது வந்து நாதத்தை குறிக்கக்கூடியது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆஹ் இந்த நாதம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆஹ் பத்து வகையான நாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஆஹ் ஆஹ் இந்தந்த நாதங்கள் அப்படின்னு கணக்கு காட்டுவாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு நிலையில் கேட்கப்படுவது அப்படின்னு ஒரு புரிதல், ஒரு ஒருவருக்கு ஒரு ஒரு மாதிரி கேட்கப்படுது அப்படிங்கிறது ஒரு புரிதல். ஆஹ் இந்த நாதம் வந்து நமக்கு வேற வேற நம்மளுக்குள்ளேயே வேற வேற நேரத்துல வேற வேற மாதிரியான உணர்வுகளை நம்முள் எழுப்பி தரும். நம்ம இவரை சொல்லும் போது சொல்லுவாங்க, யார சுந்தரமூர்த்தி நாயனாரோட ஏகினாரே, ஆஹ் இதுல ஏறினாரு, இந்த வெள்ளை யானையில் ஆஹ் கைலாசத்திற்கு போனாரே அந்த அரசன் வந்து உம் பெயர் மறந்துச்சு எனக்கு. அவர் வந்து பாத சிலம்பு, சிதம்பரத்துல ஆஹ் பூஜை முடிஞ்ச உடனே இறைவனுடைய பாத சிலம்பு சப்தம் கேட்டாதான் அன்றைக்கு உணவு அருந்துவாராம். அது ஒரு செய்தி இருக்கு. அப்போ இது எல்லாமே நாதத்தை குறிக்கக்கூடிய விஷயம். அவள் எங்கே இருக்கிறாள்? பாதி பராபரையாக இருக்கிறாள். அப்படின்னா அவள் அந்த பராபரத்திற்கு பாதியாக நிற்கிறாள் அப்படின்னு நேற்றுக்கு பாடல்ல ரொம்ப அற்புதமா சொன்னாரு. இருளது சக்தி வெளியது எம் மன்னல். அப்ப இருளும் வெளியுமாக அவர்களே இருக்கிறார்கள். அப்போ ஒரு பாதி இருளா இருந்தா மறுபாதி வெளியாக இருக்கும், ஒரு பாதி வெளியாக இருந்தால் மறுபாதி இருளாக இருக்கும். அதனாலதான் சொல்றாரு பாதி பராபரை அப்படின்னா. இந்த பொருளுக்கு புண்ணியர் போகத்துள் இன்பம் அப்படின்னு நேற்றுக்கு சொன்னாரு. என்ன சொன்னாரு? இதை புரிஞ்சு கொண்டவங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர்கள் இந்த போகத்தில் இன்பத்தை காணாது அந்த தெருளான சிந்தையில் இறைவனை காணுவார் அப்படின்னு நேற்றுக்கு சொல்லி கொடுத்தாரு நமக்கு. இப்ப என்ன சொல்றாரு? அத்தகைய இருளும் ஒளியுமாக இருப்பதில் பாதி பராபரையாக இருப்பவள் பைந்தொடியாக எனக்கு நாதத்தை காட்டி தருகிறாள் அப்படின்றான். அப்படி அவள் நாதத்தை காட்டி தரும் பொழுது அவள் எங்கே உரைகிறாள்? மாது சமாதி மனோன்மணி மங்களி. இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? கன்னி அப்படின்னு சொன்னாரு. மேல வந்து மங்களின்னு சொன்னாரு. கீழே கன்னியாக இருப்பவள் மேலே வந்ததும் மங்களையாக மாறுகிறாள் அப்படின்றாரு. இப்ப வந்து மாது சமாதி மனோன்மணி மங்களி அப்படிங்கிறார். இது என்ன, இது இது யாரு அப்படின்னாக்க அவ வந்து முதிர்ந்து ஆஹ் இறையோடு ஐக்கியமான சிவ சக்தி ஐக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது மனோன்மணி மங்களி அப்படின்னு. இந்த ஒரு சில வார்த்தைகள் வாசிக்கும் பொழுது என்னால வந்து ஆஹ் அந்த உவமானத்தை வந்து என்னால தாண்டி போகவே முடியாது. இந்த மாது சமாதி மனோன்மணி மங்களி அப்படின்ற ஒரு அந்த இந்த வார்த்தை இந்த வார்த்தையை நிறைய இடங்கள்ல உபயோகம் பண்ணியிருப்பாரு. அதுவும் இந்த மாது சமாதியோட இந்த மனோன்மணியும் மங்களியும் வரும்போது எனக்கு யாருதான் கண்ணு முன்னாடி தடக்குன்னு வந்து நிற்பாங்கன்னா சமயபுரம் ஆத்தா தான் வந்து நிற்பா. அவ வந்து செய்யாத விஷயம் கிடையாது, அப்படியே பிரத்யட்சமா வருவா. அவ வந்து அப்படியே கண்ணு முன்னாடி நிப்பா. யோசிச்சு பாருங்க, நீ நீங்க இதை யோசிச்சு பார்த்துட்டீங்கன்னா இந்த முழு பாடலோட அர்த்தமுமே மாறிடும். அவ எப்படி உட்கார்ந்துருப்பான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பெரியாத்தா மாதிரி உட்காந்துருப்பா, அப்படியே கனத்த சரீரத்தோட ஒரு பெரிய பெருந்தனக்காரி எப்படி உட்காந்துருப்பாங்க அப்படி உட்காந்துருப்பா. ஆஹ் அப்படி அவளை பார்த்தாலே நமக்கு தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு வாழ்வரசி மாதிரி தெரியும். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைங்க, அவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர குழந்தைங்க, யாரு பிள்ளைங்களுக்கு பேர குழந்தைங்க, அப்படியெல்லாம் வச்சுட்டு முற்றமெல்லாம் நெல்லும் மணியும் நிறைந்து இருக்கக்கூடிய பூவும் ஆஹ் பொண்ணும் நிறைந்து இருக்கக்கூடிய வீட்டுல ஒரு வாசல்ல ஒரு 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 பெருந்தனக்காரி உட்கார்ந்துருந்தா எப்படி உட்கார்ந்துருப்பா, நிறைவா உட்காந்துருப்பா, அப்படி உட்காந்துருப்பா சமயத்துல. ஆஹ் என்னால அந்த அந்த நினைப்ப மாத்தவே முடியாது. அப்ப அந்த மாதிரி யோசிச்சு பார்த்துக்கோங்க. மாது சுமாதி மனோன்மணி மங்களி அப்படி உட்கார்ந்துருக்கா, நிறைஞ்சிருக்கா, எல்லா செல்வங்களும் நிறைந்து சிவத்தோடு ஐக்கியமாகி நிறைவாக இருக்கக்கூடியவள். அடுத்த வார்த்தையில சொல்லிட்டாரு பாரு, ஏன் அப்படி சொல்றேன் அப்படிங்கிறத நான் ஒண்ணும் புதுசா கற்பனை எல்லாம் பண்ணல. அடுத்தாப்புல சொல்லிட்டாரு, ஓதுமன் எள்ள உள்ளத்து உடன் முகிழ்ந்தாளே முகிழ்த்தாளே அப்படின்றார். அவ்வளவுதான். உள்ளுக்குள்ள இந்த இதை சொல்லும் போது மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு பேரானந்தம் வருதுன்னு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு பேரானந்தம் தான். ஆஹ் அற்புதமா உட்காந்துருப்பா. நீங்க இதை இவளை எப்படி யோசிச்சு பாருங்க, அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னாக்க அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், ஒரு ஒரு பேரானந்தம் நிறைஞ்சு நிற்கும். அப்ப அதுதான் ஓதுமன் உள்ளத்து. ஆனா இதுக்கு யோசிச்சு பார்க்கணும், அவ எங்க இருக்கா எப்படி இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அதற்கு மூலமான வேர் எது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவள் தான் அனைத்திற்குமான ஆதியானவள் அப்படிங்கிற ஒரு ஒரு அற்புதமான விஷயத்த நம்ம மனசுக்குள்ள புரிஞ்சுட்டாதான் இதை வந்து நம்மளால அனுபவிக்க முடியும். அததான் சொல்றாரு. அதை அனுபவத்தை நம்முள்ளே கிளர்த்துவது எது அப்படின்னா அவள் எழுப்பக்கூடிய அந்த நாதம். அந்த நாதத்தை நாம் வந்து பற்றி கொள்ள வேண்டும். அப்ப அந்த நாதத்தை பற்றி கொள்ள வேண்டுமானால் இந்த உடலானது அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஐம்பொறிகளையும் எங்கே திருப்ப வேண்டும்? அவளை நோக்கி திருப்ப வேண்டும். அப்ப அவளை நோக்கி திருப்பணும் அப்படின்னா என்ன புரியணும்? அனைத்தும் அவளேன்னு புரியணும். அததான் முதல்ல சொன்னார். நான் ஒரு செயின் மாதிரி சொல்றேன், இந்த பாடல்ல இருந்து முன்னாடி பாடல் போறேன். அனைத்தும் அவளே என்று புரிந்து கொள்ள வேண்டும். இருளும் ஒளியும். அப்போ ஒரு மனசுல ஒரு இருளான எண்ணம் தோன்றினாலும் அது அவள் தான். ஏன் எனக்கு இப்படி தோணுது, ஆஹ் நீ நீ தானே உள்ள இருக்க, ஏன் எனக்கு இப்படி கோபம் வருது, இல்ல ஏன் எனக்கு இப்படி தோணுது அப்படின்னு அதையும் அவகிட்டயே அந்த கேள்வியையும் அவளையே நோக்கி நம்மால் திருப்ப முடியும், திருப்ப வேண்டும்.
அங்கனம் திருப்பும் போது நாம் மூ-, முழு மூச்சாக அவளுடைய ஆஹ் பிடியில் அவளுடைய சரணாகதியில் இணையும் பொழுது நாம் அவளை உணர்ந்து கொள்ளலாம். அவளை உணர்ந்து கொள்ளும் போது நாம் அவளாகவே மாறலாம். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. நாம் அவளாகவே மாறும் பொழுது சிவசக்தி ஐக்கியம் சாத்தியப்படுகிறது அப்படிங்கிற ஒரு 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 அழகான அலங்காரத்தோட நமக்கு வந்து திருமூலர் சொல்லித்தராரு. அத்தகைய ஒரு மந்திரத்தை உங்களோட பகிர கிடைத்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி இந்த பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன்.
அருமை அருமை, ரொம்ப அழகா. நன்றி. அம்மா வித்யாமா வாருங்க. அம்மா வித்யாமா அவங்க வர்ற வரைக்கும் இன்னொரு
அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க தொடருங்கள் வித்யாமா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நூற்றி இருபதாவது திருமந்திரம். மங்கள நாயகி மனோன்மணி. ஆதி அநாதியும் ஆய பராசக்தி பாதி பராபரை மேலுரை பைந்தொடி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதுமன் உள்ளத்து உடன் முகிழ்த்தாளே. எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் உள்ள பராசக்தி பரம்பொருளாகிய சிவத்தின் பாதி உடம்பில் பொருந்தி இருக்கின்ற பச்சை மரகத கொடி போன்றவள், எல்லா கடவுளருக்கும் மேலானவள், அனைத்தையும் தன்னிடம் நிலைக்கச் செய்யும் ஆற்றல் உடையவள். சமாதி அப்படின்னா நிலைத்தல், மனதை கவரும் மனோன்மணி, மங்களங்கள் தருபவள் மங்களி. அவளை மனத்தில் நினைத்து ஓம் என்று உச்சரித்து உடனே உள்ளத்துள்ளே தோன்றி அருள்வாள். முகிழ்த்தல் தோன்றி மலர்தல்.
தொடக்கமும் தொன்மையும் ஆகிய திருவருள் செம்பொருளாம் சிவனுடன் செம்பாதி உடம்பினள் ஆவள். சிவ உலகத்து வீற்றிருப்பவள். அழகும் அமைதியும் மனத்தை இயைந்து இயக்கலும் நன்மை பாடும் உடைய அம்மை. நம சிவய என்று நா அழுந்த ஓதும் நம் அகத்து உடன் உறைந்து அருள்பவள். முகிழ்த்தல் அப்படின்னா தோன்றல், உறைதல். பாதி பராபரைனா சிவத்தில் பாதி ஆனவள், இடப்பாகம் பெற்றவள் என்பது பொருளாகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. கேட்கும் தளத்தில் இருக்கும் நண்பர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வரலாம். ஒரு இன்னொரு பிரதியில இருக்கிற ஒரு சிறிய விளக்கத்தை பார்த்துட்டு நாம நிறைவு செய்யலாம். அதற்குள் வேறு யாராவது வந்தா அவங்க இணைந்து கொள்ளலாம். உலகத்தை தோற்றுவிக்க நினைப்பவளும் அத்தோற்றத்திற்கு முன்னே உள்ளவளும் சிவத்தில் செம்பாதியாய் நிற்பவளும் ஆகிய பராசக்தி எல்லா பொருளிலும் நிறைந்து அவற்றிற்கு அப்பாலும் உள்ளவளாய் பின்பு சமாதியில் மேற்கூறியவாறு மனோன்மணியாயும் நன்மையையே உடையவளாயும் உள்ள அவளை துதிக்கின்ற எனது உள்ளத்தில் விரையத் தோன்றினாள். இது இன்னொரு பிரதியில கொடுத்திருக்கிற விளக்கம். ஐயா அழகேசன் ஐயா, நீங்க எதுவும் பகிர்ந்து கொள்கிறீர்களா?
இல்லை, நிறைய செஞ்சிருங்க. நன்றி.
ஐயா, இந்த திருமந்திரத்துக்கு இணையான அபிராமி அந்தாதி பாடலை சொல்லலாங்களா ஐயா?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தம் ஆகி அறிவு இழந்து சுரும்பிற் களித்து மொழி தடுமாறி முன் சொன்னவெல்லாம் தரும்பித்தர் ஆவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. விரும்பி தொழும் அடியார் அம்பிகையை உள்ளார்ந்த விருப்பத்துடன் வழிபடும் அடியார்களை குறிப்பிட்டு அவர்கள் எய்தும் மெய்ப்பாடுகளை கூறப் போகிறார். விரும்பி தொழும் அடியார் தேவியின் கருணையை நினைந்து நெக்குருகி கசிந்து கண்ணீர் மல்குவதால் மெய்ப்பாடுகளை எய்துவர். திருஞான சம்பந்தர் சிவசக்தி அருள் பெற்றவர்.
பார்வதி தாயின் ஞானப்பால் அருந்தியவர். அவர் பாடுகிறார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்மளுக்கு சோர்வு தோன்றுகின்ற போதெல்லாம், இரவில் தூக்கம் வராத போதெல்லாம் இந்த நான்கு அடிகளை நாம் நல்ல முறையில் மனனம் செய்து அடிக்கடி சிவசக்தி பெயரை சொல்லி நாம் பாடினோமானால், மனதிற்குள் கூறினோமானால் நம்மளுக்கு அவர்களுடைய நல்லருள் கிட்டும். திருவள்ளுவரும் இதையே அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்று கூறியுள்ளார். விரும்பி தொழுவார் தமது ஈடுபாட்டையும் பக்தியையும் மறைக்க எண்ணினாலும் அவை தாமே வெளிப்பட்டுவிடும். விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற் கழித்து மொழி தடுமாறி. இந்த அடிகளினுடைய பொருள், ஆர்வலர்களின் கண்களில் நீர் பெருகும், உடலில் மயிர்கூச்செறியும், பொங்கும் மகிழ்ச்சி மேலிடும், இறை அனுபவம் நீங்களான ஏனைய அறிவை இழப்பர், மது உண்ட வண்டை போல் களித்திருப்பர், நா தழு தழுக்க பேசுவர். அருமையான பாடல், மாணிக்க வாசகர் பாடியது. சிவபெருமானுடைய அருள் பெற்றவர். சிவபெருமான் தானாகவே அவருக்கு குருவாக வந்து அருளினார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே என்று மனமுருகி பாடினார். நாமும் சிவசக்தி மனமுருகி வணங்குவோம். முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே என்கிறார் அபிராமி பட்டர். மேற்கண்டவாறு மொழி தடுமாறும் அன்பர் உன்னை முன்னிறுத்தி சொன்னபடி அனைத்தும் நிகழும். உன் நினைப்பால் அடியார்கள் பித்தர் போல் ஆவார்கள் எனினும் உன்னை வழிபடும் சாக்த நெறி நன்றே ஆகும் என்று நமக்கு அருளியுள்ளார். அபிராமி பட்டர் திருக்கடவூர் அபிராமியை மனம் விரும்பிய தெய்வமாக கொண்டு வழிபட்டதால் அபிராமி சமயம் என்றார். அஃது பொதுவாக அம்பிகையை வழிபடும் சாக்த சமயத்தையே குறிக்கும். நாமும் சிவசக்தி அருள் கிட்ட நாள்தோறும் அவர்களுடைய மகிமையை உணர்ந்து வழிபடுவோம், மற்றவர்களுக்கும் பகிர்வோம். நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி நன்றி வித்யா. நீங்க இப்ப இதுக்கு ஏன் அபிராமி அந்தாதி பாடல் ஒவ்வொரு பாடலுக்கு சொல்லிட்டு வரீங்க, அது அந்த இதையும் சேர்த்து நமக்கு ஒரு விளக்கம் கிடைக்கிறது ஒரு நல்ல இதா இருக்கு. இதுக்கு முன்னாடி சாதாரணமா படிக்கிறது நீங்க அது சொல்லு, அதுக்கான ஒரு விளக்கம் சொல்லி படிக்கும்போது ஒரு நல்ல ஒரு பார்வை மாறுபடுது. தொடருங்க. நன்றி. மிக்க நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து நான்கு மூன்று இரண்டு.